வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வைரவ பழனிசாமி நம்ம சிவில் சர்வீஸை பற்றி நிறைய அனலைசிஸ் போடுறோம் இது ஒரு வித்தியாசமான அனலிசிஸ் இது வந்து இன்டர்வியூவில் சிவில் சர்வீஸில் வந்து ஆண்கள் அதிகம் பாஸ் பண்ணுறாங்களா பெண்கள் அதிகம் பாஸ் பண்ணுறாங்களா அப்படிங்க மாதிரி ஒரு அலசல் ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஆண்களுடைய லேட்டஸ்ட்டு ரிப்போர்ட் நம்ம பார்த்தோம் இந்த ஆண்டு அறிக்கை ஆனுவல் ரிப்போர்ட் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வரும் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக பார்க்குற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி எக்ஸாம் முடிஞ்சு டுவெண்ட்டி டூவில் ரிசல்ட் வந்தது இப்போ டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் ரிசல்ட் வந்துருச்சு ஸோ த்ரீ இயர்ஸ் பேக் ரிசல்ட் ரிசல்ட்டு இருக்குது ஸோ அது பேக் பண்ணி ஒரு ஃபைவ் இயர்ஸோட ரிப்போர்ட் பட் நம்ம ஒரு வருஷத்தில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் ஆக்சுவலாக ஃபைனலாக இன்டர்வியூ மட்டும் எப்படி நடக்குது அப்படிங்கிறது முன்னாடி நம்ம வந்து ரிட்டன்ல எவ்வளோ பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க மேல் ஃபீமேல் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்கணும் அதை நம்ம பார்த்துட்டு ஃபைனல் ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்ப்போம் ஓகே இதில் நீங்கள் பார்க்கலாம் இட்ஸ் ஆனுவல் ரிப்போர்ட் சரிங்களா ஒரிஜினல் ஆனுவல் ரிப்போர்ட் ஸோ இஃப் யூ வாண்ட் டு சி ஐ திஸ் ஆல்சோ ஸோ திஸ் இஸ் த ரிப்போர்ட் செவெண்ட்டி தேர்ட் ஆனுவல் ரிப்போர்ட் ஆஃப் யூபிஎஸ்சி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ ஸோ யூ கேன் சி திஸ் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ரைட் ஸோ அதில் அதிலேருந்து நம்ம அப்படியே டைரக்டாக எடுக்கிறோம் அப்படியே ஐ ஜஸ்ட் ஸ்க்ரோல் இட் அப்படியே ஃபுல்லாக எடுக்கிறோம் ஸோ திஸ் இஸ் த செவன்டி தேர்ட் ஆனுவல் ரிப்போர்ட் ஸோ இதில் பேஜ் நம்பர் ஒன் ஜீரோ டூ ஓகே ஸோ ஹியர் பாருங்கள் டேபிள் டூ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்பியர்ட் இன்டர்வியூடு அண்ட் ரெக்கமெண்டட் அப்பியர்டு ஃபார் த மெயின் எக்ஸாமினேஷன் ஏன்னா மெயினும் இன்டர்வியூ சேர்ந்து ஒரே ஸ்டேஜை கன்சிடர் பண்ணுறதுனால ஸோ இந்த பகுதி பார்த்தீங்கன்னா அப்ளைடு அப்ளைடுனா இது வந்து மெயின் அப்ளிகேஷன் தென் அப்பியர்ட் ஃபார் தி இன்டர்வியூ திஸ் இஸ் குவாலிஃபைடு ஆர் ரெக்கமெண்டட் ஃபார் தி சர்வீஸ் இதான் ஸ்ட்ராட்டஜி இது பார்த்துக்கோங்க நீங்கள் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஷெடியூல் காஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி மூணு பேர் மெயின் எக்ஸாம் எழுதியிருக்காங்க மேல் ரைட்டுங்களா இதில் வந்து ஃபீமேல் நூற்றி அறுபத்தி ஏழு பேர் மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தம்பது பேர் இதில் செலக்ட் ஆனவங்க நூற்றி எண்பது பேர் அது எத்தனை மேல் வந்து பதினாறு பெர்சன்ட் வருதுங்க இட்ஸ் ஜஸ்ட்டு சிக்ஸ்டீன் பர்சன்ட்டு அண்டு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இது இந்த நூற்றி அறுபத்தேழு ஐம்பத்தி மூணு பேர் அப்படிங்கிறது வந்து முப்பத்தோரு பெர்சன்ட்டுங்க அப்புறம் இன்டர்வியூவில் பார்த்திங்கன்னா அது அப்படியே அதாவது எண்பத்தி ரெண்டு பேர் செலக்ட் ஆகிற எண்பத்தி ரெண்டு பேர் மேலு அவுட் ஆஃப் ஒன் எயிட்டி அது எவ்வளோ வருதுன்னா நாற்பத்தஞ்சு பெர்சன்ட்டு அதே மாதிரி பெண்கள் வந்து இருபத்தி நாலு பை ஐம்பத்தி நாள்தான் ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஸோ இந்த எஸ்சி கம்யூனிட்டி ஷெட்யூல் காஸ்ட் கம்யூனிட்டியை பொறுத்தளவுக்கு ஃபீமேல் அண்ட் ஃபேமேல் மேலில் வந்து இன்டர்வியூவில் வந்து இட்ஸ் கம்மிங் ஓன்லி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சக்ஸஸ் ரேட் அவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் இல்லை ஆனால் ரிட்டர்னில் இட் வாஸ் சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஹியர் இட் இஸ் தேர்ட்டி ஒன் பர்சன்ட் இது சிக்ஸ்டீன் பர்சன்ட் அண்ட் தேர்ட்டி ஒன் பர்சன்ட் இது பெரிய பெரிய மாற்றம் அடுத்தது வந்து ஷெடியூல் ட்ரைப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மொத்தம் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க மொத்தம் வந்து அறநூற்றி எண்பத்தொன்று இதில் வந்து அறுநூற்றி ஆறு மேல் எழுபத்தஞ்சு ஃபீமேல் இதில் அப்பியர்டு வந்து இந்த இன்டர்வியூ போனால் நூற்றி அஞ்சு பேர் அப்போ பாஸ் பண்ணால் நூற்றி அஞ்சு பேர் இதில் அறு அறுநூற்றி ஆறு பேர் எழுதுனா நூற்றி அஞ்சு பேர் தான் மெயினு போயிருக்காங்க இன்டர்வியூ போயிருக்காங்க ஸோ இட் இஸ் செவன்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டுங்க இட் இஸ் ஜஸ்ட்டு செவன்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஆனால் அதே இதில் வந்து ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு பேர் இதில் எழுபத்தஞ்சில் ஸோ தேட் கம்ஸ் அபவுட் தேர்ட்டி டூ பர்சன்ட் இது பதினேழு இது தேர்ட்டி டூ பர்சன்ட் தேர்ட்டி டூ பர்சன்ட் அதிகம் எகைன் இன்டர்வியூ ஸ்டேஜுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன் எகைன் அதில் வந்து மேல் வந்து எழுபத் நூற்றி அஞ்சு பேரில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க ஒரு நாற்பத்தஞ்சு பேர் பாஸ் பண்ணுறாங்க ஸோ நாற்பத்தஞ்சு நூற்றி அஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு மாதிரி ஃபீமேல் பாருங்கள் இருபத்தி நாலுக்கு பதினஞ்சு இட் கம்ஸ் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் சிக்ஸ்டி டூ பர்சன்ட்டு சிக்ஸ்டி டூ பர்சன்ட் ஓகே தென் அதர் பேக்கஅட் கிளாஸஸ் பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு பேர் மேல் இரநூத்தி எண்பத்தேழு பேர் தான் ஃபீமேல் சரிங்களா இந்த இதில் வந்து ரிட்டர்னில் செலக்ட் ஆகிற நானூற்றி எழுபத்தெட்டு பேர் தான் ஆண்கள் தட் இஸ் டுவெண்ட்டி டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட்டுங்க இதிலேருந்து வரவங்க ட்வெண்ட்டி டூ பாயிண்ட் செவன் பெர்சன்ட் அதே இது பெண்கள் இரநூத்தி எண்பத்தேழு பேரில் தொண்ணூத்தாறு பேர் ஸ்பார் பாஸ் பண்ணுறாங்க அது வந்து அறுபத்ரெண்டு புள்ளி அஞ்சு பெர்சன்ட் அறுபத்ரெண்டு புள்ளி இது நாற்பத்தி ரெண்டு அறுபத் சி சாரி இருபத்தி ரெண்டு சாரி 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 தப்பா சொல்றேன் ஆமாம் இன்டர்வியூ இன்டர்வியூ தான் நான் சொன்னதில் அறுபத்தாறு பெர்சன்ட்டு அறுபத்தி ரெண்டு பெர்சன்ட்டு பட்டு ரிட்டன்ல முப்பத்ரெண்டு பெர்சன்ட் முப்பத்தி மூணு பெர்சன்ட் சாரி முப்பத்தி மூணு பர்சன்ட் தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஆறு அவுட் ஆஃப் நைன்டி சிக்ஸ் தொண்ணூற்றி ஆறு அவுட் ஆஃப் டூ எயிட்டி செவன் இட் கம்ஸ் தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபோர் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு மேல்ஸ் ஆனால் முப்பத்தி மூணு புள்ளி நாலு ஃபீமேல் இன்டெர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் எவ்வளோன்னா நூற்றி எழுபத்தி பேர் செலக்ட் ஆகிறாங்க எவ்வளோ பேருக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க எவ்வளோ பேர் நானூற்றி எழுபத்தெட்டு அப்போ நூற்றி எழுபத்தொன்று நானூற்றி எழுபத்தெட்டுனா முப்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு அதே இது பெண்கள் நாற்பத்தி நாலு பேர் அவுட் ஆஃப் நைன்டி சிக்ஸ் இட் கம்ஸ் அபவுட் ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் எயிட் இட்ஸ் அபவுட் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் சரி அதற்கப்பறம் நீங்கள் வந்து இடபிள்யூஎஸ் பாருங்கள் இடபிள்யூஎஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எழுநூற்றி எழுபது பேர் ஆண்கள் தொண்ணூற்றி ரெண்டு பேர் பெண்கள் இந்த எழுநூற்றி எழுபது வந்து நூற்றி எழுபத்தொம்பது பேர் பாஸ் பண்ணி நூற்றி எழுபத்தொம்போது டிவைட் பை செவன் செவன்ட்டி தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதே இது வந்து இந்த ரிட்டர்னில் பாஸ் பண்ண பெண்கள் இந்த தொண்ணூற்றி ரெண்டில் முப்பத்தாறு பேர் தொண்ணூற்றி ரெண்டில் முப்பத்தாறு பேர் ஸோ தேட் கம்ஸ் அபவுட் தேர்ட்டி நைன் பர்சன்ட் யோசித்து பாருங்கள் இருபத்தி மூணு முப்பத்தொம்பது எகைன் டிஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா எகைன் அறுபது பேர் பாஸ் பண்ணுறாங்க பெண்கள் சரி ஆண்கள் அறுபது ஏழு பேருக்கு நூற்றி எழுபத்தொம்போதுக்கு அறுபது முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அதே மாதிரி பெண்கள் பதினேழு பேர் எத்தனை பேருக்கு முப்பத்தாறு பேருக்கு தட் கம்ஸ் அபவுட் ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் ஸோ ரிட்டர்ன் எல் மெயின் ரெண்டுலேயுமே ஹையர் லெவலில் பெண்கள் பாஸ் பண்ணுறாங்க சரிங்களா அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரியில் பாருங்கள் டூ நைன் நைன் ஃபைவ் டூ செவன் ஜீரோ நைன் இது வந்து ஆண்கள் இது பெண்கள் இவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி நாலு பேர் எழுதியிருக்காங்க இதில் நானூற்றி அறுபத்தொம்போது பேர் வந்து மேல் பாஸ் பண்ணவங்க இன்டர்வியூக்கு போனவங்க அப்போ நானூற்றி அறுபத்தொம்போது வை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எவ்வளோ பேர்னா வெறும் பதினஞ்சு புள்ளி ஆறு பெர்சன்ட் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க மேல் யோசி பாருங்க பதினஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் அவ்வளோ குறை கம்பேர்ட் டு ஆல் கம்யூனிட்டிஸ் ரொம்ப குறைஞ்சி ஜென்ரலில் பாஸ் பண்ணியிருக்காங்க ஆனால் ஃபீமேல் கேண்டிடேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் பாஸ் பண்ணி எவ்வளோ பேருக்கு எழுநூற்றி ஒம்போதுக்கு அது இருபத்தி எட்டு பெர்சன்ட் வருதுங்க இட் இஸ் கம்மிங் அபவுட் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் மேல் பதினஞ்சு புள்ளி ஆறு ஃபீமேல் இருபத்தெட்டு பர்சன்ட் இன் ரிட்டர்ன் ரிட்டர்ன்லே டிஃப்ரென்ஸ் சரி அப்புறம் இன்டர்வியூ ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நானூற்றி அறுபத்தொம்பது பேர் இன்டர்வியூவில் எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிறாங்க நூற்றி எண்பத்தொம்போது அப்போ நூற்றி எண்பத்தொம்போது டிவைட் பை ஃபோர் சிக்ஸ்டி நைன் ஃபார்ட்டி பர்சன்ட் எவ்வளவு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து மேல் இன்டர்வியூ பிறகு பாஸ் பண்ணுறாங்க ஃபீமேலை பொறுத்தளவுக்கு இதில் நூற்றி ஒரு பேர் ரெக்கமெண்ட் ஆகியிருக்காங்க எவ்வளோ பேரில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் அப்போ ஒன் நாட் ஒன் டிவைடட் பை ஒன் நைன்டி நைன் இட் கம்ஸ் ஃபிஃப்டி பாயிண்ட் செவன் நியர்லி ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் வந்து பெண்கள் பாஸ் பண்ணுறாங்க இப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாத்துலேயும் ரிட்டர்ன் எக்ஸாமினேஷன்லேயே அவங்க வந்து அதிகமாக பாஸ் பண்ணுறாங்க இந்த ஒரு இயர் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம அடுத்த ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு நாலஞ்சு இயர் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம் இப்போ ஒரே ஒரு இயர் மட்டும் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஓகே இதுக்கப்புறம் நம்ம பெர்சென்டேஜ் நம்ம வந்து பார்ப்போம் இப்போ வந்து ஓவரால் பெர்சன்டேஜ் எவ்வளவு அப்படி இப்போ வந்து இண்டிவிஜுவல் ரிட்டர்னில் ஒவ்வொரு பர்சன்டேஜும் பார்த்தோம் அப்புறம் ஓவரால் பெர்சென்டேஜில் இன்னொரு டெவலர் காலம் இருக்குது அதை நம்ம பார்ப்போம் சரிங்களா ஸோ இட் ஷோஸ் ரிட்டர்ன்லேயே ஆண்களை விட பெண்கள் அதிகம் மதிக்க மதிப்பெண்கள் வாங்குகிறார்கள் என்பது தெரிஞ்சிச்சு இதில் இன்னொருணும் ரிட்டன்ல யாரையும் யார் முகத்தையும் பார்க்கறது இல்லை அப்போ யாரையும் யாரையும் பார்க்காம பேப்பர் எவால்வேட் பண்ணுறாங்க அதிலே பெண்கள் சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அதற்கப்பறம் ஃபர்தராக இன்டர்வியூலேயும் அவங்க தான் ஆண்களை தூக்கி சாப்பிட்றாங்க சரிங்களா ஸோ போத் தே ஆர் டூயிங் வெரி வெல் அண்டு அடுத்த ஒரு பாட்டையும் நம்ம பார்ப்போம் அடுத்த ஒரு டேபிள் காலத்தையும் பார்ப்போம் நம்ம ஜஸ்ட் நோ இப்போ பாருங்கள் இதில் வந்து நம்ம டீட்டெயிலாக ரிட்டர்ன் ரெண்டா பார்த்தோம் இங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பியர்டு கேண்டிடேட் அதாவது அந்த ஒரு காலம் இருந்த ரிட்டன் இந்த டீட்டெயிலை வந்து தூக்கியாச்சு தூக்கிட்டு இதில் வந்து என்ன காமிக்கிறாங்க இந்த கம்யூனிட்டி அண்ட் ஜெண்டர் வைஸ் சக்ஸஸ் ரேட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் டூ டூ ரிசல்ட் வந்தது அப்பியர்டு இன் தி மெயின்ஸ் சரிங்களா நம்ம அடுத்த ஒரு காலம் பார்த்தது வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் காலம் இருந்தது அதில் ரிட்டன்லேருந்து குவாலிஃபைடு இருந்தது அதனால் அதில் இல்லை இப்போ இதில் டைரெக்டாகவே நம்ம பார்த்தோம்னா நம்ம பெர்சன்டேஜ் போட்டால் ஆயிரத்தி எண்பத்தி மூணுக்கு எண்பத்தி ரெண்டு பேர் பாருங்க நூற்றி அறுபத்தேழு பேருக்கு இருபத்தி நாலு பேர் ஓகே அப்போ இந்த சக்ஸஸ் பர்சன்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சக்ஸஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மேல் பாருங்கள் செவன் பாயிண்ட் சிக்ஸ் இன் எஸ்சி ஆனால் ஃபீமேல் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் அண்ட் டோட்டல் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க நம்ம முதல்லேருந்து இருக்கோம் ரிட்டர்ன்லையும் எல்லா விதத்துலேயும் பெண்கள் டாப்பில் வராங்க டென் பெண்கள் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அதிகமாக இருக்காங்க ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்படி டபுளாக பாஸ் பண்ணுறாங்க இன்டர்வியூவில் போகல டபுளாக பாஸ் பண்ணுறாங்க சரி அது முடிஞ்சுன்னு பாருங்கள் அதுக்கப்புறம் எஸ்டி பாருங்கள் எஸ்டி மேல் அறுநூற்றி ஆறு பேர் ரிட்டர்ன் எழுதுனவங்க அண்டு அப்பியர்டு ரைட்டா ஃபீமேல் எழுபத்தஞ்சி மொத்தம் அறுநூற்றி எண்பத்தி ஒன்று இதெல்லாம் மெயின் எழுதுனாங்க ஓகே நம்ம வந்து இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணவங்க மட்டும் நம்ம அடுத்த ஒரு டேபிளர்க்கெலாம் பார்த்தோம் இப்போ வந்து மெயின் எழுதுனவங்க ஃபுல்லாக இந்த மூணு காலமும் இருக்கிறது அப்புறம் ஃபைனலாக ரெக்கமெண்ட் பண்ணவங்க இந்த மூணு காலமும் நல்லா புரிஞ்சுக்கோங்க கடைசியில் உள்ள மூணு காலம் பெர்சன்டேஜ் சரிங்களா ஸோ இங்கே இந்த அறுநூற்றி ஆறு பேரில் பாஸ் பண்ணுறவங்க நாற்பத்தி அஞ்சு பேர் எழுபத்தஞ்சு பேரில் பாஸ் பண்ணுறவங்க பதினஞ்சு பேர் ரைட் அப்போ இங்கே எஸ்டியில் பொறுத்தளவுக்கு மேல் செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் and female 20% but பட் ஓவரால் எயிட் பாயிண்ட் எயிட் பெர்சன்ட் ஓவரால் எயிட் பாயிண்ட் எயிட் சரி அதற்கப்புறம் பாருங்க ஓபிசி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு பேர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இது ஆண்கள் 287 எண்பத்தி பேர் பெண்கள் மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பேர் எழுதுகிறாங்க இதில் மேல் ரெக்கமெண்டட் எவ்வளவு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் ரிட்டர்ன் எழுதி நூற்றி எழுபத்தோர் நாலு எழுபத்தோரு பேர் தான் பாஸ் பண்ணுறாங்க தேட் கம்ஸ் ஜஸ்ட் எயிட் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் எழுதி நாற்பத்தி நாலு பேராக பாஸ் பண்ணுறாங்க தேட் கம்ஸ் ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஓவராலாக இட் இஸ் எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஓவராலாக எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் நீங்கள் பாருங்கள் இன்றைக்கி உள்ள சூழல் பார்த்தீங்களா ஸோ அப்புறம் நம்ம இதை எடுத்துகிட்டு அடுத்து நம்ம இந்த டேபிளை கொஞ்சம் டவுன் கீழே கொண்டு போவோம் வில் டிலீட் திஸ் ஸ்பாட் அண்ட் இல் கோ டு இடபிள்யூஎஸ் இன் ஜென்ரல் இப்போ இந்த இடபிள்யூஎஸ் பாருங்கள் மறுபடி டோட்டலாக வந்து எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் இதில் இடபிள்யூஎஸ் எழுநூற்றி எழுபது பேர் ஆண்கள் எழுபத்தி ரெண்டு பேர் தொண்ணூற்றி ரெண்டு பேர் பெண்கள் ஆனால் இந்த எழுநூற்றி எழுபத்தி ஏழு பேரில் பாஸ் பண்ணவங்க அறுபது பேர் தான் ஆண்கள் ஆனால் தொண்ணூற்றி ஏழு ரெண்டு பேரில் பாஸ் பண்ணவங்க பதினேழு பேர் டோட்டல் எழுபத்தி ஏழு இட் கம்ஸ் ஏழு புள்ளி எட்டு பெர்சன்ட் தான் ஆண்கள் ஆனால் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பெண்கள் ஓவராளாக எட்டு புள்ளி ஒம்பது ஓவராளாக எட்டு புள்ளி ஒன்பது அப்புறம் ஜென்ரல் கேட்டகிரிக்கு வாங்க மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி நாலு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆண்கள் எழுநூற்றி ஒன்பது பெண்கள் இந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூத் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சி பேர் ரிட்டர்ன் எழுதுனவங்களில் சர்வீஸ் வாங்குனாங்க நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் இந்த எழுநூற்றி ஒம்பது பேர் பெண்களில் சர்வீஸ் வாங்குறவங்க நூற்றி ஒரு பேர் சரிங்களா மொத்தம் நூன்டி நூ டூ நைன்டி ஆனால் பர்சன்டேஜ் ஜென்ரல் ஆண்கள் மிக குறைவு ஆறு புள்ளி நாலு மட்டுமே ஆறு புள்ளி மூணு மூணு மட்டுமே பெண்கள் பதினாலு புள்ளி ரெண்டு பெண்கள் பதினாலு புள்ளி ரெண்டு நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பர்சன்டேஜும் லோயஸ்ட் வந்து ஜென்ரல் கேட்டகரி அண்டு மேல் பர்சன்டேஜும் லோயஸ்ட் வந்து ஜென்ரல் கேட்டகிரி ஓவரால் பர்சன்டேஜ்லேயும் செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வர்றது ஜென்ரல் கேட்டகிரி அண்டு நீங்கள் ஓவரால் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுதுனவங்க அவ்வளோ பேர் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஏழாயிரத்தி அறநூறு பேர் ஆண்கள் ஆயிரத்தி தொண்ணூற்றி முப்பது பேர் பெண்கள் மொத்தம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர் எழுதுகிறாங்க இதில் மேல் ரெக்கமெண்டட் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஃபீமேல் இரநூத்தி ஒன்று டோட்டல் எழுநூற்றி நாற்பத்தெட்டு ஏழு புள்ளி ரெண்டு தான் ஆண்கள் பதினஞ்சு புள்ளி ஒன்று பெண்கள் அப்படியே டபுளுங்க அப்படியே டபுள் அப்படியே மோர் தென் டபுள் மோர் தென் டபுள் மோர் தேன் டபுள் ஓகே டோட்டலாக எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஸோ இதிலிருந்து நம்ம என்ன இன்ஃபரன்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னா ரிட்டர்ன் எக்ஸாமினேஷன்லே ஆண்களை விட பெண்கள் அதிக மதிப்பெண்கள் வாங்குகிறார்கள் ஒரு பத்து பெர்சன்ட் பதினஞ்சு பெர்சன்ட் அதிகமாக வாங்கினா கூட அடுத்த ஸ்டேஜில் இன்டர்வியூவில் இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பெர்சன்ட் அவங்களுக்கு மதிப்பெண்கள் அதிகம் கிடைக்குது இதனுடைய அட்வான்டேஜ் என்ன ஆச்சுன்னா என்னாச்சுன்னா தேஹாவை மல்டிபிள் எஃபெக்ட் தே தேஹாவை மல்டிபிள் எஃபெக்ட் நீங்கள் நீங்கள் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் நம்ம பார்த்தோம்னா இந்த ஓவரால் பர்சன்டேஜில் பெண்கள் ஆண்கள் அப்படியே டபுள்யூ செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் இன் எஸ்சி எஸ்டி செவன் பாயிண்ட் ஃபோர் டுவெண்ட்டி மோர் தென் டபுள் ஓபிசி எயிட் பர்சன்ட் அண்ட் ஃபிஃப்டீன் த்ரீ பர்சன்ட் இட்ஸ் நியர்லி டபுள் தென் இடபிள்யூஎஸ் செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அண்ட் எயிட் பாயிண்ட் எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் மோர் தென் டபுள் ஜென்ரல் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ அண்ட் ஃபோர்டீன் பாயிண்ட் டூ மோர் தென் டபுள் யோசித்து பாருங்கள் அப்போ ஃபீமேல் ஆர் ரியலி டூயிங் எக்ஸலண்ட் இன் தி சிவில் சர்வீசஸ் கம்பேர்ட் டு மேல் ஒன்லி பார்ட்டிசிபேஷன் வந்து பெண்களுடைய கூட்டம் குறைவாக இருக்கிறதுனால பார்ட்டிசிபேஷன் வித்தியாசமாக இருக்குது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கடந்த ஐந்து ஆண்டுகள் ஐந்து ரிப்போர்ட்டை நம்ம கம்பேர் பண்ணி இதே மாதிரி ஒரு சீரீஸ் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டில் உள்ள லேட் டெஸ்ட்டாக இருக்குது எழுபத்தி மூன்றாவது அனுவல் ரிப்போர்ட் அந்த அனுவல் ரிப்போர்ட்டை மட்டும் பார்த்துருக்கோம் ஸோ நம்ம ஒரு ஐந்து ஆண்டுகளுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டையும் கம்பேர் பண்ணி வி ஆர் கம்மிங் அப் ஸோ பெண்கள் எவ்வளவு வேகமாக எவ்வளோ அதிகமாக ஆண்களுடைய சப் இது பண்ணுறாங்க சக்சஸ் ரேட் வருது அப்படின்னா இன்டர்வியூ மட்டுமல்ல தே ஆர் வெரி குட் இன் ரிட்டர்ன் ஆல்சோ ரிட்டர்ன் ஆல்சோ ஸோ எகெயின் வில் கம் அண்ட் சி திஸ் நேர்முகத் தேர்வு மட்டுமா இல்லை ஆண்களா பெண்களா என்றால் பெண்களே அதிகம் பாஸ் பண்ணுகிறார்கள் பெண்களே அதிகம் சக்சஸ் ரேட் வாங்குகிறார்கள் அது மட்டுமல்ல அவர்கள் எழுத்து தேர்விலும் சாதனை செய்கிறார்கள் எழுத்துத் தேர்வின் சாதனை அவர்களுடைய நேர்முகத் தேர்விலும் தொடர்கிறது எனவே எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு இரண்டிலும் சாதனை பெண்களாக பெண்கள் வளம் வருவதால் பெண்களுடைய வெற்றி பெறும் விகிதமும் அதிகமாக உள்ளது என்பதை நாம் இங்கு வந்து ஒரு விஷயமாக புரிஞ்சுக்கிறோம் ஸோ கண்டிப்பாக தயாரிக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக தெரியும் இங்கே பாருங்கள் இட் வில் பி வெரி யூஸ்ஃபுல் இப்போ கடந்த அடுத்த ஐந்து ஆண்டோடைய அனலைசிஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொண்டு வரோம் அதையும் பாருங்கள் ஸோ தேட் வில் பி ஃபென்டாஸ்டிக் ப்ளீஸ் கோ த்ரூ எயிட் அண்ட் சி தி அனலைசிஸ் ஸோ ஆல் தி பெஸ்ட் ஃபார் லிசனிங் தேங்க்யூ வெரி மச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்பதான் போஸ்ட் பண்ற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்